கரெக்டா முப்பதாவது நாள் பாதிக்கப்பட்ட குடும்பங்களை நீங்க நேர்ல சந்திச்சு ஆறுதல் கோரிட்டு ஒரு நம்பூதிரி ஜோதிடன் சொன்ன பேச்சை கேட்டுட்டு உன்னை பார்க்க வந்துதானே என் குடும்பத்துல இருக்கவங்க செத்து போனாங்க. அப்படி இருக்கும்போது அந்த உயிரை மதிக்காத உன்னை போன்ற அயோக்கியம் கொடுத்த காசெல்லாம் எங்களுடைய இதுக்குதான் சமம். விஜயோடைய அரசியல் முழுக்க முழுக்கமே ஸ்கிரிப்டடா அந்த ரூட் ஜெகதீஷ் போட்டு கொடுத்த அந்த ஸ்கிரிப்ட் ஒர்க் படிதான் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. விஜய் வந்துட்டு ரொம்ப இழைச்சு போயிட்டாரு, அழுது அழுது இழைச்சு போயிட்டாராமா. என்னமோ இவங்க எல்லாம் பக்கத்திலேயே உக்காந்து விஜயை மனித புனிதனாக காட்டுவதற்கு கால்களில் விழுந்தார், சரி விழுந்தாரு, எதுக்காக விழுந்தாரு? அவர் செஞ்ச தப்புக்காக விழுந்தாரு. அந்த நாற்பத்தோரு உயிர்கள் பலியானதுக்கு விஜயோட சோம்பேறித்தனம் தானே முழுக்க முழுக்க காரணம். செய்த பாவத்துக்கு கொஞ்சமா காலில் உழுது தொலைட்டுமே இவன், அதுல என்ன பெரியதா இருக்கு? பெத்த அப்பா அம்மா மதிக்க தெரியாத அடுத்தவங்க காலில் உழுவுறான் அப்படின்னாக்கா அது எவ்வளவு பெரிய பாசாங்கு நடிப்பு, ஸ்கிரிப்டட் ஒர்க்கு. பெத்த அப்பா அம்மாவை வந்துட்டு அவங்களுடைய அறுபதாவது கல்யாணத்துக்கு கூட போகாம பனையூர் பங்கால உக்காந்துட்டு சில பேரோட குடிச்சிட்டு கூத்தடிச்சிட்டு இருந்தா கரூர்ல இருந்து வர வைத்து அவர்களுக்கு ஒரு லக்ஸுரி ஃபோர் ஸ்டார் ஹோட்டல்ல வந்து ரூம் போட்டு கொடுத்து அதுக்கப்புறமேட்டு அவர்களை வந்து சந்தித்து பேசுறேன் அப்படின்றது எல்லாமே கிட்டத்தட்ட இது சாட்சிகளை வந்துட்டு வளைக்கிறது. சுத்தி இருக்கிற நாலு கூமுட்டைகளை வைத்து கொண்டு அவங்களுடைய பேச்சை கேட்டுக்கிட்டு இன்னைக்கு இந்த மாதிரியான வேலைகளை செஞ்சிட்டு இருக்கிறதுனாலதான் தான் குடிமை தானா எடுத்துட்டு போய் இந்திய ஒன்றிய சர்வாதிகார பிடியில் வைத்திருக்கின்ற பாஜகவிடம் கொடுத்திருக்கிறாங்க. Maichennai three sixty தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களை, தற்கொலைகள் வெத்துவேட்டு கழகத்துடைய தருதலை தலைவன் விஜய வந்துட்டு கரூர்ல நாற்பத்தோரு உயிர்கள் பலி வாங்கப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு மாதம் முடியும் போது இந்த ஒரு மாத காலத்துக்குள்ள நீங்க எந்த ஒரு அரசியல் கரெக்டா முப்பதாவது நாள் பாதிக்கப்பட்ட குடும்பங்களை நீங்க நேர்ல சந்திச்சு ஆறுதல் கோரிட்டு அதுக்கப்புறமேட்டு உங்களுடைய அடுத்தடுத்த அரசியல் வேலையை பார்த்தீங்கன்னா தான் உங்களுடைய அரசியல் வந்து கொஞ்சமா தப்புன்னு சொல்லிட்டு கேரளாவை சேர்ந்த ஒரு நம்பூதிரி ஜோதிடன் சொன்ன பேச்சை கேட்டுட்டு கரெக்டாக கரூர்ல வந்துட்டு நாற்பத்தோரு உயிர்களை காவு வாங்கி முப்பதாவது நாளே பாதிக்கப்பட்ட குடும்பங்களை நேரடியாக வர வைத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்களிடம் ஆறுதல் தேடிக்கொண்ட நடிகர் விஜய் அதற்கு அப்புறமேட்டு தனக்கு கொடுக்கப்பட்ட ஸ்கிரிப்ட் படி அயோக்கியத்தனமான அரசியலை வந்துட்டு ஆரம்பிச்சிருக்கிறார் இன்று முதல் அப்படின்னு தான் பார்க்க முடியுது. கரூர்ல நாற்பத்தோரு உயிர்களை பலி கொடுத்த அந்த முப்பத்தி எட்டு குடும்பங்கள்ல முப்பத்தி ஏழு குடும்பங்கள்லாம் வந்துட்டு நேர்ல வந்து பார்த்தாங்க. ஒரு குடும்பம் வந்து பாத்தீங்கன்னாக்கா உன்னை பார்க்க வந்துதானே என் குடும்பத்துல இருக்கவங்க செத்து போனாங்க. அப்படி இருக்கும்போது அந்த உயிரைக்கு வந்து மதிக்காத உன்னை போன்ற அயோக்கியம் கொடுத்த காசெல்லாம் எங்களுடைய இதுக்குதான் சமம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இருபது லட்சம் ரூபாய் கொடுத்துட்டு உனக்கு எங்க இடத்துக்கு வந்து ஆறுதல் சொல்றது தானே அன்னைக்கு வீடியோ கால்ல நீ வந்து பேசின. ஆனா அங்க நேர்ல வந்து சொல்வதற்கு பதிலாக எதுக்காக வந்துட்டு எங்க எல்லாம் அங்க வர வச்சு, அதுவும் பாத்தீங்கன்னாக்கா இறந்தவர்கள் குடும்பத்துல இருக்கக்கூடிய முக்கிய உறுப்பினர்கள் விட்டுட்டு அவர்களுடைய உறவினர்களை தான் தேடி தேடி கொண்டு போயிட்டு ஆஹ் அங்க வந்து சந்திக்க வச்சிருக்காங்கனாக்க இது முழுக்க முழுக்கவே ஏற்கனவே எல்லாம் சொல்லபடி ஸ்கிரிப்டட் ஒர்க். அதாவது வந்துட்டு விஜயோடைய அரசியல் முழுக்க முழுக்கவே ஸ்கிரிப்டடா அந்த ரூட் ஜெகதீஷ் போட்டு கொடுத்த அந்த ஸ்கிரிப்ட் ஒர்க் படிதான் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. தங்கை அனிதா அவர்களுடைய மரணத்திற்கு வந்துட்டு அவங்க வீட்டுல போயிட்டு தரையில உக்காந்ததுல இருந்துட்டு அந்த தரையில எந்த ஆங்கிள் எப்படி உக்காரணும் அப்படின்றத முதற்கொண்டும் அப்புறம் அந்த பைக் ஏறி போனது இது எல்லாமே பாத்தீங்கன்னா எப்படி ஸ்கிரிப்டடோ அதே போலதான் மகாபலிபுரத்துல அந்த முப்பத்தி ஏழு குடும்பங்கள்ல வந்துட்டு வர வைத்து விஜய் வந்துட்டு முழுக்க முழுக்க ஸ்கிரிப்டட் படி தன்னுடைய வழக்கமான நடிப்பால வந்துட்டு அந்த மக்களை ஏமாத்திட்டாங்க அப்படின்னு தான் சொல்ல முடியுது. குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா ஒரு குடும்பத்தினுடைய கால்கள்ல விழுந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு அதாவது வந்துட்டு இந்த இருபது லட்ச ரூபா ரிட்டர்ன் கொடுத்த மேட்டர் நேற்றுக்கு மாலையில இருந்துட்டு ரொம்ப வேகமாக பரவி கொண்டிருந்த அந்த சூழலை அதை திசை மாற்றுவதற்காகவே வந்து பாத்தீங்கன்னாக்கா இது அந்த முப்பத்தி ஏழு குடும்பங்களை சேர்ந்தவர்களை இப்பொழுது பேச வைத்து ஊடகங்கள்ல என்ன சொல்றேன்னா விஜய் வந்துட்டு ரொம்ப இழைச்சு போயிட்டாரு, அழுது அழுது இழைச்சு போயிட்டாராமா என்னமோ இவங்க எல்லாம் பக்கத்திலேயே உட்காந்து அதான் இறந்தவர்கள் குடும்பத்தை சொல்ல அந்த இறந்தவர்கள் குடும்பத்தின் சார்பா கலந்து கொண்டு அந்த உறவினர்கள் பேசக்கூடிய பேச்சுக்கள்லாம் பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப வந்துட்டு அதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு நடிகனை பார்த்துட்டு வந்துட்டீங்க ஓகே அந்த சந்தோஷம் வந்து இருக்கீங்கன்னாக்கா அதோட விட்டு போனா அதை விட்டுட்டு வந்து பாத்தீங்கன்னா விஜயை மனித புனிதனாக காட்டுவதற்கு எல்லா வேலைகளும் செய்வது போல கால்களில் விழுந்தா சரி விழுந்தாரு, எதுக்காக விழுந்தாரு, அவர் செஞ்ச தப்புக்காக விழுந்தாரு, இதுல என்ன பெரிய ஒரு விஷயம்? அந்த நாற்பத்தோரு உயிர்கள் பலியானதுக்கு விஜயோட சோம்பேறித்தனம் தானே முழுக்க முழுக்க காரணம். இவன் விடிய விடிய குடிச்சுட்டு மட்டையாகி அடுத்த நாள் காலையில ஹேங் ஓவர்ல எழுந்திருக்கிறதுக்கு லேட் ஆனதுனால தானே வந்துட்டு நான் காலையில நாமக்கல் எட்டு மணிக்கு பேச வேண்டியவன் மதியம் ஒரு மணிக்கு பேசிட்டு அப்புறம் கரூர்ல மூணு மணிக்கு பேச வேண்டியவன் ஏழு மணிக்கு கரூர்ல பேச போய் அங்க அதனாலதான் இந்த பிரச்சனை வந்தது. செய்த பாவத்துக்கு கொஞ்சமா காலில் உழுந்து தொலைட்டுமே இவன், அதுல என்ன பெரியதா இருக்கு? அதை வந்துட்டு அவன் உடல் இழைச்சிருச்சாமா அதை பார்த்து இவங்கெல்லாம் இன்னும் பக்கத்திலே இருந்து பார்த்த மாதிரி எல்லாம் ஓவர் சீனை போட்டு எல்லாமே பண்ணிட்டு இருந்தாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா குறிப்பாக விஜய் செய்வது எல்லாமே பாசாங்க, அதாவது பெத்த அப்பா அம்மாவே வீட்டை விட்டு விரட்டி விட்டான் புசியானது பேச்சை கேட்டுக்கிட்டு கட்டின பொண்டாட்டியும் பெத்த பிள்ளையும் அவன் கூடவே இருக்க அந்த ரூட் ஜெகதீஷ் அப்படின்றவனுடைய அயோக்கியத்தனம் அவன் பண்ற எச்சத்தனத்தால விஜய் வந்துட்டு ரூட் மாறி போறான் தெரிஞ்சதுனாலதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா ரூட் ஜெகதீஷோடைய அயோக்கியத்தனங்களை விஜய் வந்து ரூட் மாறி போறான்னு தெரிஞ்ச உடனே விஜயோட மகனே அந்த ரூட் ஜெகதீஷோட சட்டையை போட்டு சிக்கி பலார் பலான் செவுல நாலு விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு விஜயோட மனைவியும் லண்டனுக்கு போயிட்டாங்க. விஜயோட ஆஹ் அயோக்கியத்தனத்தை பிடிக்காம சஞ்சயும் பார்த்தீங்கன்னா தனியா வீட்டை விட்டு வெளியே வந்து அவர் தன்னுடைய வேலையை பார்த்துட்டு இருக்க இந்த சூழல தான் இவனுடைய அரசியல் எச்சப்பொழப்புக்காக தான் வந்துட்டு பெத்த அப்பா அம்மாவை வந்துட்டு அவங்களுடைய அறுபதாவது கல்யாணத்துக்கு கூட போகாம பனையூர் ப பங்கால உக்காந்துட்டு சில பேரோட குடிச்சிட்டு கூத்தடிச்சிட்டு இருந்தா இந்த விஜய். அப்படிப்பட்ட இந்த விஜய் அதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்களுடைய அறுபதாவது கல்யாணத்தின் போது எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் சோபா அவர்கள் கண்ணீர் மல்க தன்னோட பையன் வரலையா அப்படின்ற குரல் தழுதழுத்த போன அந்த பேட்டி எல்லாம் எல்லாத்துக்குமே வெளிப்படையா தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அப்படி இருக்கும்போது பார்த்தா அது எல்லாருமே இன்னமும் அந்த வீடியோ வந்து சோசியல் மீடியால இருக்க. அப்படி இருக்கும்போது அப்படிப்பட்ட இந்த நபர் வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு அந்த கரூர் மக்கள்ல பாதிக்கப்பட்ட ஒரு குடும்பத்துடைய காலில் விழுந்துட்டார் அப்படின்னாலே இது முழுக்க முழுக்க பாசாங்கு வேலைன்றது எல்லாத்தையும் தெரியும். பெத்த அப்பா அம்மா மதிக்க தெரியாத அடுத்தவங்க காலில் விழுவுறோம் அப்படின்னாக்கா அது எவ்வளவு பெரிய பாசாங்கு நடிப்பு, ஸ்கிரிப்டட் ஒர்க்கு அப்படின்றத எல்லாத்துக்கும் வெளிப்படையா தெரியும் போது பாத்தீங்கன்னாக்கா இந்த விஜய் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுக்கான எல்லா வேலைகளும் செய்து விட்டு அப்புறமேட்டு கிட்டத்தட்ட அதுக்கும் வந்து இந்த கேரளா நம்பூதிரி ஜோதிடருடைய வழிகாட்டுதலின் படி பாத்தீங்கன்னாக்கா ஒன்றிய அரசிடமோ ஐயா தயவு செஞ்சு வந்துட்டு இன்னும் முப்பது நாளைக்கு எதுவும் பண்ணாதீங்க, நான் அதுக்கு அப்புறமேட்டு நீங்க கொடுத்த ஸ்கிரிப்ட் படி வந்து வேலை செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்கிரிப்ட் படியே வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு தமிழ்நாடு அரசை கண்டித்து ஒரு அறிக்கை, சப்ப அறிக்கை, அதாவது வந்துட்டு எல்லாரும் பேசி முடித்ததுக்கு அப்புறமேட்டு மழை நீரால விவசாயிகளுடைய நெல் இதை வந்துட்டு உண்மையிலே அரசு வந்து கவனம் செலுத்த வேண்டிய ஒரு பிரச்சனை தான். அது வந்துட்டு தமிழ்நாடு அரசு எப்படியும் வந்து இது பண்ண தமிழ்நாட்டு விவசாயிகள் தமிழ்நாடு அரசு என்னைக்கு கைவிடாது அப்படின்றதுல நம்ம ஏன்னா இத்தனை வருஷம் பாதுகாத்துட்டு வந்தவங்க இன்னைக்கு மட்டும் கைவிட்டுருவாங்களா? ஆனா ஓவர் சீனை போட்டுட்டு இவன் வந்துட்டு அறிக்கையை கொடுத்த இந்த சம்பவமும் நடந்திருக்குது அப்படின்னு தான் பார்க்க முடியுது. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா அந்த இருபது லட்சம் ரூபாய் வேணாண்டா, உனக்கு கொடுத்த அந்த இருபது லட்சம் ரூபாய் எங்களுடைய இதுக்கு சமம்னு சொல்லிட்டு அவங்க அவன் விஜய் அவர்களுக்கு செருப்பால அடிக்காத குறையாக இந்த சம்பவம் வந்து நடந்திருக்கு. இதை திசை திருப்பதற்கான எல்லா வேலைகளையும் அதை வந்துட்டு விஜய் வந்துட்டு எல்லா இடத்தும் சைலண்டா இருப்பார் அப்படின்னாலே is the silent poison, அதாவது ஸ்லோ பாய்சன் அப்படின்னு தான் சொல்லணும். அவனுடைய மென்டாலிட்டி அந்த மாதிரிதான் இருக்கும். அப்படி வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த மாதிரிதான் வந்துட்டு அமுக்கமா இருந்துட்டு எல்லா விஷயத்திலயும் அயோக்கியத்தனமான வேலைகளை செய்யக்கூடிய நபரா தான் இந்த விஜய் இருக்கிறாரு அப்படின்னு தான் பார்க்க முடியுது. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா இந்த கரூர்ல பலியான இந்த நாற்பத்தோரு உயிர்களை சேர்ந்த முப்பத்தி எட்டு குடும்பங்களை முப்பத்தி ஏழு குடும்பங்களை வந்துட்டு விஜய் அவர்கள் சந்திச்சு பேசியது உண்மையிலே வந்துட்டு இப்போது அந்த சாட்சியங்கள் வந்துட்டு அழைத்து வந்து பேசியது. ஆனா அந்த முப்பத்தி ஏழு குடும்பங்கள் அந்த கரூர்ல விஜய் காவு வாங்கி அந்த நாற்பத்தோரு உயிர்கள்ல அந்த முப்பத்தி எட்டு குடும்பங்களும் பாத்தீங்கன்னாக்கா இப்போது சட்டத்தின் பார்வையில் சாட்சிகளாக இருக்கிறாங்க. அதுல முப்பத்தி ஏழு குடும்பங்கள் வந்து விஜய் அவர்களை சந்திச்சு பேச கிட்டத்தட்ட அந்த இடம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் என்ன பேசுறாங்க என்னன்ற எந்த ஒரு விஷயம் ஒரு இன் கேமரா ப்ரொசீஜர்ல வந்துட்டு தான் இந்த விஷயங்கள் வந்து நடந்திருக்குது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா உள்ள என்ன வந்து என்னன்னு தெரியாது. அதை வந்துட்டு இருபது லட்சம் ரூபாய் விஜய் அவர்கள் எப்ப கொடுக்கிறாரு? சிபிஐ வந்துட்டு இந்த வழக்கு மாறின உடனே இருபது லட்சம் ரூபாய் கொடுக்கிறாரு. அது குற்றவாளிகளாக A one A two A three இந்த A one A two A three குற்றவாளிகளாக கரூர் மாவட்டத்துடைய மதியழகன் ஏ ஒன் ஆவோ, அதுக்கப்புறமே A two Bussy Anand, A three Nirmal குமார்னு சொல்லிட்டு வெளிப்படையாக சிபிஐ எஃப்ஐஆர் தாக்கல் செய்ததுக்கு பிறகு முப்பத்தி எட்டு குடும்பங்கள்ல முப்பத்தி ஏழு குடும்பங்களை வந்துட்டு விஜய் அவர்கள் சந்தித்து பேசியிருக்காங்க. இவர்கள் எல்லாருமே இப்பொழுது அரசு பூர்வமான சாட்சியங்கள். இவர் வந்துட்டு உண்மையிலே அந்த இருபது லட்சம் ரூபாய் கொடுக்கணும் அப்படின்னாலும் ஆறுதல் சொன்னா அவருடைய இடத்துக்கு போய் ஆறுதல் சொல்லி இருந்தா கூட வந்துட்டு சந்தேகம். ஆனா இவர்கள் எல்லாம் கரூர்ல இருந்து வர வைத்து அவர்களுக்கு ஒரு லக்ஸுரி ஃபோர் ஸ்டார் ஹோட்டல்ல வந்து ரூம் போட்டு கொடுத்து அதுக்கப்புறமேட்டு அவர்களை வந்து சந்தித்து பேசுறேன் அப்படின்றது எல்லாமே கிட்டத்தட்ட இது சாட்சிகளை வந்துட்டு வளைக்கிறது, சாட்சிகளை வந்துட்டு அச்சுறுத்தல், இந்த மாதிரியான வேலைகளா கூட இதை வந்து பார்க்க முடியும். இன்னொன்னு சாட்சிகளை வந்து தனக்கு சாதகமாக வளைப்பதற்காக, அதாவது இந்த விஷயத்தை வந்து கோர்ட்டு விசாரணையின் போது இந்த விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா விஜய் தரப்பின் மீது எந்த ஒரு தவறும் இல்லாத போல நீங்க சொல்லுங்க அப்படின்றதுக்கான வேலைகளை வந்துட்டு அவர்கள் முன்னெடுத்து செய்வதற்காக தான் இந்த மாதிரியான வேலைகளை வந்து செஞ்சுட்டு இருக்கிறார் அப்படின்னு தான் பார்க்க முடியும். இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த சந்திப்பு நடப்பதை தடுப்பதற்காகவே திமுக வந்து பாத்தீங்கன்னாக்கா பலியான அந்த நாற்பத்தோரு உயிர்கள் இருக்கக்கூடிய முப்பத்தி எட்டு குடும்பங்கள்ட்டையும் திமுக வந்து பாத்தீங்கன்னாக்கா குடும்பத்துக்கு முப்பது லட்ச ரூபாய் கொடுக்கணும், நீங்க விஜயோடைய இந்த கூட்டத்துக்கு வந்து போகாதீங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் பேரம் பேசியதாக ஒண்ணு மத்த வந்து சில ஆன்லைன் வெப்சைட்ஸ் மூலியமாக செய்திகளை கசிய விட்டு அதை நியூஸ் கார்டா போட்டு சோசியல் மீடியாக்களை பரப்பிட்டு இருக்குது தற்கொலை தவெக கும்பல். அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா விஜய் அவர்களுடைய இந்த அரசியல் வந்துட்டு திமுகவுக்கு எந்த ஒரு அச்சுறுத்தலும் இல்லை. திமுக வந்து பாத்தீங்கன்னா பல ஜாம்பவான்களை எதிர்த்து நின்று அரசியல் களமாடி ஆட்சியை வந்துட்டு புடிச்சிட்டு இருக்க ஒரு கட்சி. ஆட்சியில வந்துட்டு பல காலங்கள் இல்லைனாலும் மீண்டும் தன்னுடைய தொண்டர்களை வந்துட்டு சரியாக வழி நடத்தி மீண்டும் ஆட்சியை பிடிப்பதற்கான அனைத்து விதமான ஏற்கனவே கலைஞருடைய காலத்துல அதிமுக துவக்கத்துக்கு அப்புறமேட்டு திமுக வந்துட்டு ஆட்சியை இழந்து பல காலம் வந்துட்டு ஆட்சியிலே இல்லாம இருந்தது. சமீபத்துல கூட வந்து பாத்தீங்கன்னா பத்து ஆண்டுகள் ஆட்சியில இல்லாம இப்பொழுதுதான் மீண்டும் ஆட்சியை வந்து பிடித்த ஆட்சியில இல்லாத போதுதான் திமுக தன்னை வேகமா வலுப்படுத்தி மீண்டும் ஆட்சி பிடிப்பதற்கான வேலை செய்யக்கூடிய அந்த, ஏன்னா பல ஜாம்பவான்களை எதிர்த்து களமாடிய கட்சி தான் திமுக. ராஜாஜியில இருந்து அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வரைக்குமே சொல்ல, ஏன்னா அந்த ஜெயலலிதா அம்மையார் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த அளவுக்கு அரசியல் துணிச்சலோடு செயல்படக்கூடிய நபர். அவர் திமுகவை அழித்து விட வேண்டும் என்பதுல மிகவும் உறுதியாக இருந்தார். ஜெயலலிதா அம்மையார் வந்து திமுகவை எப்படியோ அழித்து ஒழித்து ஆகணும், கலைஞர் குடும்பத்தை அழித்தொழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விதமான அரசியல் சூழ்ச்சிகள் செய்தப்போ அதையெல்லாம் எதிர்த்து நின்று திமுக வந்துட்டு இன்னைக்கு வரைக்கும் களமாடிட்டு இருக்குது. அப்படிப்பட்ட திமுகவுக்கு விஜய் எல்லாம் வெறும் ஆஹ் கால் அவங்க திமுக தொண்டனுடைய கால் செருப்புல இருக்கக்கூடிய தூசுக்கு கூட ஆக மாட்டோம் அப்படின்னு இருக்கும் போது ஆஹ் விஜய் அவர்கள் இந்த முப்பத்தி ஏழு குடும்பத்தையும் வந்துட்டு முப்பது லட்சம் ரூபாய் உங்க குடும்பத்துக்கு கொடுக்க தயவு செஞ்சு கூட்டத்துக்கு போதேன்னு சொல்லிட்டு திமுக தரப்புல பேரம் பேச பேசப்பட்டது போல பொய்யாக செய்திகளை வெளியிட்டு இருக்கு. இந்த ரூட் ஜெகதீஷோடைய டீம் ஒர்க் வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு வேலை செய்யறாங்க. ஏற்கனவே ஒரு வீடியோக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபான்னு கொடுத்து இந்த கரூர் சம்பவத்தை விஜய்க்கு வந்துட்டு எந்த வித தொடர்பும் இல்லை, மக்கள் மேலேயே அரசு மேலே தவறுன்னு சொல்லிட்டு வீடியோக்களை போடுங்கன்னு சொல்லிட்டு இன்ஃபுளுசர்ஸ் மூலியமாக கிட்டத்தட்ட தாவேக்காவே பாத்தீங்கன்னாக்கா இன்ஃபுளுசர்ஸ் மார்க்கெட்டிங் அப்படி இருக்கு பாத்தீங்கன்னாக்கா அந்த மார்க்கெட்டிங் பண்ற மாதிரி எல்லா வேலைகளையும் இந்த ரூட் ஜெகதீஷ் மூலியமா செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு தான் பார்க்க முடியுது. தாவேக்காவுடைய இந்த எச்சை அரசியல் என்னைக்கும் வந்துட்டு தமிழ்நாட்டுல எடுபடாது அப்படின்ற விஜய் அவர்கள் எடுத்துக்கணும்.
நேர்மையான அறத்தோட, அதாவது அரசியல் தந்திரங்கள் செய்யலாம், அது வந்து த-, தவறு கிடையாது. ஆனா அந்த தந்திரங்களும் ஒரு விதமான அறம் இருக்கு. ஆனா விஜய் அவர்களுக்கு தந்திரமும் தெரியாது, அறமும் தெரியாது. சுத்தி இருக்கிற நாலு கூமுட்டைகளை வைத்துக் கொண்டு அவங்களுடைய பேச்சை கேட்டுக்கிட்டு இன்னைக்கு இந்த மாதிரியான வேலைகளை செஞ்சிட்டு இருக்கிறதுனாலதான் தான் குடிமை தானா எடுத்துட்டு போய் இந்திய ஒன்றியத்தை சர்வாதிகார பிடியில் வைத்திருக்கின்ற பாஜகவிடம் கொடுத்திருக்கிறாங்க. அதனாலதான் பாத்தீங்கன்னா, அதாவது வந்துட்டு எப்படியா பாஜக சரணடைஞ்சிட்டா தன்னை விட்டுருவாங்க அப்படின்னு பார்த்தாக்கா சிபிஐ மூலியமா எஃப்ஐஆர்லயே ஆப்பு வச்சிருச்சு bjp தவெகவுக்கு. அதாவது வந்துட்டு குடிமைய பொடிச்சு ஆட்ட ஆரம்பிச்சிருக்குது bjp அப்படின்னு சொல்ல முடிகிறது. என்ன நடக்குது என்பது குறித்து பொறுத்திருந்து பார்க்கும் தோழர்களே. நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு ஆஹ் இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, ஆஹ் சும்மா உடான்ஸ் விட்டுருக்கீங்க, ஆஹ் நல்லா டைலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டைலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஆஹ் ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் ஐம்பது வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு?
இல்ல.
ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?